Night alarm, அதனால லேட் ஆகிடுச்சு. இதுதான் ஃபயர் ஸ்டேஷன். இதுக்குள்ளே தான் வந்து ஃபயர் ஸ்டேஷன் கண்ட்ரோல். இங்கேருந்தே நம்ம வந்து எல்லா எங்கெல்லாம் ஃபயர் ஆகுது, அதுக்கு எக்ஸ்டிங்யூஸ் பண்ணுற சிஸ்டம் அதெல்லாம் நம்ம வந்து இதே பண்ணலாம். கிழமை காலை எவ்வளோ அழகாக இருக்குது. ஆங்கர் பொசிஷன் நம்மள மாதிரியே ஒரு 3-4 அப்பாவிங்க ஆங்கர் பண்ணியிருக்கிறாங்க. கப்பலில் எவன் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. ஏ வேலி தான், எங்கே பார்த்தாலும் வேலி தான். ரெண்டு பேரும் மேலே ஏறி உட்காந்துட்டு கூப்பிட்டுட்டு இருந்துருக்கானுங்க. கிரேனுக்கு கிரீசிங் பண்ணுறானுங்க. எங்கேந்திரா சத்தம் வருதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் ஒரே வேலி தான். இது பத்தாதுன்னு துப்பாக்கி ஏந்திய போலீஸார் பேரை 4 பேர். This is aft peak. இங்கே பார்த்தீங்களா, ஒரு டம்மியாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த பொம்மையை பார்த்துட்டு கடல் கொள்ளையெல்லாம் பயந்துருவாங்க. ஐயோ யாரும் இருக்காங்க அப்படின்னு வரமாட்டாங்க. ஒரு பொம்மை அங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அவனுங்க பயந்துருவானுங்க. அவனுங்க நாங்கள் நின்னாலே அங்கேருந்து சங்கு முங்குன்னு அடிச்சு ஏறிடுவானுங்க. இருந்தாலும் கலாச்சாரம் பாரம்பரியம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது பைரேஸ் ஏரியாவில். இந்தமாரி இந்த ரிசர்வயர் போடுறதும் எல்லாம் அவனுங்களை டிலே பண்ணுறதுக்காக தான். கப்பலில் சைன் ஆஃப்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்கல்ல, அவனுங்களுக்கு ரிலீவர் வரல, இல்லை சைன் ஆஃப் டிலே ஆகுது அப்படிலாம் நியூஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு மூஞ்சி எப்படி ஆயிடும் தெரியுமா? இந்த பாருங்களேன், கொடுப்பா ரியாக்ஷனு. தம்பியோட சைன் ஆஃப் கிடச்சிரும். என் தம்பியோட ரிலீவர் எஸ்கேப்பான். இப்போதான் செய்தி வந்துச்சு. நியூஸ் வந்து 1 மணி நேரம் தான் ஆகுது, 1 மணி நேரம் தான் ஆகுது நியூஸ் வந்து ரிலீவர் எஸ்கேப்புன்னு.
இன்ஸ்டியூட் நடக்கும்.
இப்போ உண்மையிலேயே தம்பிக்கு இங்கே சைன் ஆஃப் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் இறைவனை வேண்டிக்கிறோம். எல்லாரும் நம்ம கூட சேர்ந்து வேண்டுங்க, தம்பிக்கு சீக்கிரமா ரிலீவர் கிடைச்சி தம்பி இறங்கணும்னு.
Sign up from Brazil.
அவனுக்கு சைன் ஆஃப் கிடைக்க போகுது, அதான் அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அதனால குஷியா இருக்கானா?
கவலைப்படாதீங்க, நம்ம இன்னொரு வேண்டிக்குவோம். சப்போஸ் தம்பிக்கு சைன் ஆஃப் கிடைக்கலன்னா சின்ன தம்பிக்கு சைன் ஆஃப் கிடைக்கல. சின்ன தம்பி உங்களுக்கும் சைன் ஆஃப் இல்லை, அவனுக்கு கிடைக்கல, உனக்கும் கிடையாது.
ஏன் எனக்கு பர்சனல் பிரச்சனை இருக்கு.
இன்னும் கப்பல் இதுவும் ஒரு ஜாலியான விஷயம் தான். எவனுக்கு சைன் ஆஃப் கிடைக்கலையோ அவனை வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி அழ வைக்கிறது ஒரு ஜாலி தான்.
இல்ல
இப்போதான் இது ஸ்டார்ட் ஆயிருக்குது. தம்பிக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. போதும் போதும், தண்ணியா இருக்கு.
போதும் போதும் போதும். அவரே போட்டு அவரே துடிக்கிறாரா? முடிஞ்சு அவ்வளோதானா?
5:20 ஆச்சு. கடையை மூடுற நேரத்தில் இவன் இப்போ தான் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர் என்னன்னா இப்போ தான் 1008 கேள்வி கேட்டுருக்கிறாரு. இவன்லாம் மயங்கிட்டான். வீட்டுக்கு போகணும்ல.
அவர் ஏதாவது சொல்லி சமாளிங்க. நான்
நீ ஒன்னால தான் லேட்டு. என்னென்ன பண்ணுறானுங்க பாருங்க.
நேரத்தில் மண்டே எனக்கு வேலை செய்யுது.
எதுப்பா யூரின் போகிற நேரத்துலையா?
ஊருக்கு போகிற நேரத்தில் வந்து ஹெட்டை
மற்ற நேரத்துலலாம் ஜேடி நாயுடு எல்லாத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு கிழிச்சிருவாரு. மத்திய சாப்பிடலாம் அரை மணி நேரமாக மயங்கி கிடக்குறாரு. பாஸ் போகலாமா?
நீங்கள் தான் 5 மணி ஆச்சுன்னு சொல்லவே இல்லையே. 5:20 ஆயிடுச்சு.
सेकंड ऑफिसर को बोलने का 5 बजे मतलब अलार्म।
அலாரம் பஜனை கடை மூடலாமா சார்? வந்துக்காரோ.
ஓகே.
காலையிலேருந்து போர்ட்டுக்குள்ளே இப்போ போவோம் அப்போ போவோம்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கரெக்டாக நைட்டு 8:15க்கு 1 hour notice. 10:30 மணிக்கு பைலட்டு. போர்ட்டுக்கு போகிற டைமாக இது. காலையில் போனால் நல்லாயிருக்கும். நைட்டில் போர்ட்டுக்கு போகலன்னா 12 மணி ஆகிடும் இப்போ இன்றைக்கி தூங்குறதுக்கு. பைலட்டு வருவாங்க, இந்த நைட்டு மேனோரிங் இருக்கும் அப்படின்னு ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. பார்த்தா அன்றைக்கி நைட்லாம் எவனும் வரவே மாட்டாங்க. அந்த ரெஸ்ட்டே வேஸ்ட்டாக போய்டும். இன்றைக்கி பைலட் இருக்காது, நாளைக்கு தான் பர்த்திங் அப்படின்னு சொல்லிட்டு 5, 5:30 வரைக்கும் வேலை பார்த்துட்டு போய் படுத்தா 8 மணிக்கு பைலட்டு, 10 மணிக்கு பைலட்டுங்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 10:30க்கு பைலட்டு.